அடங்கி கிடந்தது போதும், உடைந்து போய் கிடந்தது போதும், சமாதானம் இல்லாமல் அந்த இடத்திலே இருந்தது போதும். கர்த்தர் அந்த இடத்தை விட்டு வெளியே அழைக்கிறார், வெளியே அழைக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ சில இடத்துல வந்து உள்ள உட்கார்றத வந்து ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து ரொம்ப வெறுக்கணும். நீங்க வே- நீங்க வந்து பரிசுத்தமாய் வாழ்வதற்கு மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா வெளியே வரணும். இப்போ யோசேப்பை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, அவன் ஒரு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறான். அந்த வீட்டுல அவனுக்கு பயங்கரமான பிரச்சனை போயிட்டு இருக்குது. அந்த வீட்டுல வந்து தவறு செய்வதற்காக, பாவம் செய்வதற்காக அங்க ஒண்ணு இழுத்துட்டே இருக்குது, இழுத்துட்டே இருக்குது. வா வா வா, நீ இங்கே இரு, இங்கே இரு. அந்த வீ- ஐயோ, அவனுக்கு வேற ஒண்ணுமே அவனால பண்ண முடியாது. அந்த வீட்டில் அவன் வேலை பார்த்துட்டே இருக்கிறான். அந்த வீட்டில் தான் அவன் வேலை செய்யறான். அவாய்ட் பண்ணவும் முடியல. வேற எஜமாட்டி எஜமானுக்கு சம்பந்தமானது, பெரிய ஹை அபிஷியலுக்கு சம்பந்தமானது, டக்குன்னு போய் இவன் எதுவும் பேசிடவும் முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலையில யார் மாட்டி இருக்கிறார்னா யோசேப்பு மாட்டி இருக்கிறார். இந்த மாதிரி சில நேரத்துல சிலர் மாட்டுவாங்க. என்னன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, வெளியே வரவும் முடியாது, உள்ள உட்காரவும் முடியாது, திட்டவும் முடியாது, கொஞ்சவும் முடியாது. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ஸ் வரும். கலட்டி விடவும் முடியாது, கூட சேர்ந்து பிரயாணம் பண்ணவும் முடியாது. இப்போ அந்த பிரச்சனை நாளுக்கு நாள் போயிட்டு இருக்குது. ஆனா இவன் வந்து தடுத்து தடுத்து பார்க்கறான். சரி நோ நோ அப்படின்னு சொல்லி பார்க்கறான். ஆனா ஒரு காலகட்டத்துல என்ன வருது அப்படின்னு சொன்னா அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிருச்சு. ரொம்ப கடைசி வரைக்கும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில போயிருச்சு. இப்போ இந்த மோசமான சூழ்நிலையில போகும்போது இவனுக்கு முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ரெண்டு வழி இருக்குது. ஒன்னு, இங்க இருந்து மிஸ்டேக் பண்ணணும், இல்ல அப்படின்னா வெளியே போய் தண்டனையை அனுபவிக்கணும். ஒன்னு, இங்க இருந்து மிஸ்டேக்கா நம்ம செய்யணும், இல்ல அப்படின்னு சொன்னா வெளியில போய் நம்ம தண்டனையை அனுபவிக்கணும். இப்ப ரெண்டுமே அவனுக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டே இருக்குது. அவன் அப்போ இவன் என்ன டிசைட் பண்ணான் அப்படின்னு சொன்னா, பரவாயில்ல, நான் உள்ள இருந்து இந்த தவறுக்கு உடன்படுறதை விட நான் வெளியே போய் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, என்ன கொன்னாலுமே பரவாயில்ல, நான் இந்த இடத்துக்குள்ள இருக்க மாட்டேன்னு ஒரு டிசைட் பண்ண அந்த ஒரு காரணத்திற்காக கர்த்தர் எகிப்திற்கு தகப்பனாக, எகிப்திற்கு அதிகாரியாக ஆண்டவர் அவனை கொண்டு போய் நிறுத்துறதற்கு கர்த்தர் வல்லவராயிருந்தார். அதனால.